ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மாசமான ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை வர மாதிரி ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி வந்து கொண்டு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் சத்தியோட பார்னர்லேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. கீழே ஒரு ஒன் பிஹெச்கே, மேலே ஒரு ஒன் பிஹெச்கே, இது மாதிரி தாங்க செட்டப் இருக்குது. ஒரு சென்ட்டுங்க. இதில் ஜாக் பட்டன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த சைட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட இடம் தாங்க. அந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது செட்டு போட்டு அதுக்கும் ரெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஒரு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வந்துட்டுருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக் பாட்டான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்திரம் இருக்கிற அந்த ஒரு சென்ட்டுக்கு நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணால் போதுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. சுற்றில வீடுகளுக்கு மத்தியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு இருக்குங்க. கீழே ஒன் பிஹெச்கே, மேலே ஒன் பிஹெச்கே, இதுதாங்க இந்த வீட்டோட செட்டப்புங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை தேவையான எல்லா விஷயமும் இருக்குங்க. தண்ணி கனெக்ஷனு, இபி கனெக்ஷனு, போர்வெல்லு, எல்லா வசதியும் வந்து பார்த்திங்கன்னா சகல வசதியும் இருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் நமக்கு வந்து வடக்கு பார்த்து வாசல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி, போர்வெல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக இருக்குங்க. கார்பரேஷன் லிமிட்டில் இந்த இந்த மாதிரி வீடு பக்கத்தில் ரொம்ப ரொம்ப ரேருங்க. மாதமான வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஏழாயிரம், மேலே ஒரு அஞ்சாயிரம், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினாறாயிரம் பதினேழாயிரம் வாடகை வந்துட்டுருக்குங்க. கார்பரேஷன் கார்பரேஷன் லிமிட்டில் இந்த மாதிரி கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்க இந்த வீட்டை. நமக்கு வடக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கீழே நமக்கு ஒன் பிஹெச்கே தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டி போட்டு கொடுத்துருக்காங்க. கீழ் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் தாங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இண்டியன் ஹால் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்ரூம் கிடையாதுங்க, வெளியே தாங்க பாத்ரூமு. அவுட்டரில் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வீட்டுக்கு போகிறதுக்கு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் இருக்குங்க. ஓப்பன் டெரஸில் ஓவர் ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வாஷ் பேஷன் மாதிரி சின்ன ஒரு வாஷிங் இது கொடுத்துருக்காங்க நமக்கு. இந்த முன்னாடி செட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இது யூசேஜ் கிடையாது. ஸோ இவங்க வந்து ஷெட்டு போட்டிருக்காங்க. இந்த ஒரு செட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரையம் பண்ண போகிறோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷெட்டு போட்டு ரெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க.
இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த டூ ரெண்டு போர்ஷனாக இருக்கிற ஒன் பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு பார்னர்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்ருங்க. கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல், டிடிசி சப்போர்ட்டு எல்லாமே இருக்குங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன்லேருந்து இபிலேருந்து எல்லாமே இருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.